வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் எப்போ வக்ரம் ஆகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் குருபகவான் வக்ர நிலையில் பிரவேசிக்கப் போகிறார் வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்பு நிறைக்கு மாறிய தன்மை அப்ப குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில வக்ரத்தன்மை இருக்கிறார் அப்போ ரிஷப ராசியில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் அதிகமா இருக்கும் அந்த குரு வக்ரமாக இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி விருச்சிகத்துக்கும் மகரத்துக்கும் கொஞ்சம் இம்பாக்டு அதிகமாக இருக்கும் இந்த பனிரெண்டு ராசிகளில் ஸோ மற்ற ராசினருக்கு இருக்காதான்னா நிச்சயமாக இருக்கும் குரு அமர்ந்துள்ள இடங்களை பொறுத்து அதாவது குரு பகவான் தனுசு ராசியில் வக்ரமாக இருந்தாலும் சரி மீன ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி கடக உச்ச உச்சபலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி மகரத்தில் நீச்சமடைந்து வக்ரமாக இருந்தாலும் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் நிலையில் இருக்கிறார் அப்போ சனி பகவான் எதுவரைக்கு இருக்காருன்னா பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பார்த்தீங்கன்னா சனி பகவானும் நிலையில் இருக்கார் அப்போ சனி பகவான் வக்ரம் பெற்று குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான மாற்றத்தை தருகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம் அதே சமயத்தில் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு பரிகாரங்கள்ங்கிறதையும் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க தனுசு ராசி அன்பர்களே குரு பகவானின் வக்ர காலம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி அதே சமயத்தில் சுகத்தை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரமாக போகிறார் அப்போ ஆறில் இருக்க இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணும் உங்களுக்கு கடனை ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனுங்கிறது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்போ என்ன பண்ணுவீங்க அப்போ கடனை அடைப்பீர்கள் மீண்டும் கடனை வாங்குவீர்கள் ஸோ எதற்காக வாங்குவீங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு நிலம் வாங்குவதற்கு கடனை வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடனை வாங்கக்கூடிய அமைப்பு அப்போ கடன் என்பது அந்த கடன் என்கின்ற அமைப்பில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி விடும் அதே சமயத்தில் எதிர்ப்புக்கும் கொடுக்கும் அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு இருந்துட்டு இருக்கும் ஆனால் யார் தான் நமக்கு தொல்லை பண்றாங்க யாரு தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான தன்மையை கொடுக்கிறார்கள் என்று தெரியாமல் இருந்த உங்களுக்கு இந்த வக்கர காலத்தில் இவர்கள்தான் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்கள் இவர்கள் தான் நமக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டு வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் இந்த வக்கர காலத்தில் உண்டு ஆறாம் இடம் என்பது வேலையெல்லாம் இல்லவா அப்போ வேலையை தரக்கூடிய அமைப்பு இதுவரைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல தான் படித்த படிப்பு ஒன்று நாம் பார்க்கக்கூடிய வேலை என்பது ஒன்று ஸோ இந்த மாதிரி முரண்பட்ட தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ நீங்கள் நினைத்தவாறு திடீர் என்று வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகளும் சாத்தியக்கூறுகளும் இந்த வக்ர காலத்தில் இருக்குது அப்போ வேலையில் ஒரு திருப்தியும் ஒரு செட் ஆகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு அதே சமயத்தில் நோய் சார்ந்த விஷயத்தில் உடம்புல என்னமோ பண்ணிட்டு இருக்கு ஏதாவது இருக்குமோ என்கின்ற ஐயப்பாடு கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில் அதாவது உடலில் இருக்கக்கூடிய இதுதான் நோய் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்துவிடும் அதே சமயத்தில் வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து ரொம்ப நாளா அது ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முற்றுப்புள்ளி வைக்கும் சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு ஒன்று வேலை மாற்றமாக இருக்கலாம் அல்லது இடமாற்றமாக இருக்கலாம் ஸோ எந்த மாற்றமாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்போது இதுவரைக்கும் ஒரு இடமாற்றம் ஒரு டிரான்ஸ்ஃபர் எனக்கு இந்த இடத்துல இருக்குது தூரமாக இருக்குது பக்கத்தில் போய் வாங்கணும் அல்லது இந்த இடத்துக்கு மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றலாக கூடிய ஒரு உகந்த காலகட்டமாகவும் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த ப்ரமோஷன்னால இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது என ஆறாம் இடம் என்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்கின்ற காரணத்தால் அரசாங்கத்துக்காக உழைத்து கொண்டிருப்பவர்கள் அரசாங்க ஜாபு தான் நாம் போகணும் என்கின்ற என்ன ஓட்டத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு பலனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கு ஒரு சில ஸ்டேட் கவர்மெண்டாக இருக்கலாம் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்டாக இருக்கலாம் அதுவும் குறிப்பாக வங்கித்துறை சார்ந்த விஷயமாக இருக்கலாம் உங்களுக்கு அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் பனிரெண்டாம் இடம் என்பது என்ன வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குரு ஆறு மாத காலமாக ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அந்த முயற்சி பழிக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய தனுசு ராசி இந்த வக்ர காலம் அதாவது இந்த நூற்றி பதினாறு கால் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியினால் நிச்சயமாக உங்களுக்கு விசா கிடைக்கும் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு அதுவும் குறிப்பாக இருக்கக்கூடிய வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் வெளிநாட்டிலேயே பட் பிஆர் குடியுரிமைக்காக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அதே சமயத்தில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை அதாவது வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட துறை அதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய அதன் மூலியமாக தன உருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லை நான் வெளிநாட்டிலேயே நான் போகலை பட் இங்கேயே இருக்கிறேன்னா கூட வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் எம்என்சி கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்புக்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா இரண்டாம் இடம் என்பது குடும்பம் இதுவரைக்கும் குடும்பம் அமையலை குடும்பம் அமைப்பதற்கு ச பல வகையில் ஒரு முயற்சி எடுத்தும் அந்த முயற்சி தோற்று போய்விட்டது சரியான வரண் அமையவில்லை பல ஜாதகங்களை பார்த்த எனக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது என்னுடைய வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது ஸோ இந்த மாதிரி ஒரு என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது திருமணத்துக்காக அந்த எடுக்கக்கூடிய முயற்சி பழிக்கலைன்னா இப்போ இந்த காலகட்டம் நிச்சயமாக பழிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும் ஏன்னா குடும்பம் அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பதும் இந்த காலகட்டம் சாத்தியமாகிறது அல்லது குடும்பத்தில் பிரிந்தவர்கள் அது கணவன் ஒரு சைடு இருக்காங்க மனைவி ஒரு சைடு இருக்காங்க பட் இரண்டு பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையல அதுக்கான நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னா அந்த முயற்சி பலிக்கும் இடமாற்றங்கள் நிச்சயமாகும் இரண்டு பேரும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் அல்லது ஏற்கனவே கருத்து வேறுபாடு கடவுளினால் பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் இப்போ அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தாலும் பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தாலும் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள் ஏன்னா கணவன் மனைவி இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லலாம் என்கின்ற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் வாக்குப்பளிதல் என்பது நிச்சயமாக இருக்கும் உங்கள் பேச்சின் மூலமாக உங்கள் அறிவின் மூலமாக உங்கள் புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும் அப்போ உங்கள் வாக்கு பலிதமாக செயல்படும் வாக்கின் மூலமாக பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் கன்சல்டன்சி தரகு கமிஷன் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசுராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதாரம் ஏற்றம் தன பிராப்தம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம் அந்த குரு பகவான் நான்கு கூறியவன் அல்லவா சுகத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா ஒரு வீடு வாங்கணும் என்று ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கொண்டிருக்க அந்த வீடு வாங்கக்கூடிய அமையல இங்க வாங்கலாமா அங்க வாங்கலாமா சொந்த ஊரில் வாங்கலாமா இல்ல நம் வேலை பார்க்குற இடத்துல வாங்கலாமா என்கின்ற என்ன ஓட்டத்தில் அழைப்பாய்ந்து கொண்டிருந்த உங்களுக்கு தெளிவாக இந்த இடத்துல தான் நம்ம வாங்க போகிறோங்கிறத ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அங்கே ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக பெரிய ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டம் அதற்கான கடனும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் தாய் சார்ந்த விஷயத்தில் தாய் சம்பந்தப்பட்ட ஒரு சொத்து பாக பிரிவினை ஸோ இந்த தாயின் மூலமாக சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அதே சமயத்தில் தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் கூட கருத்து வேறுபாடுகளாகி கொஞ்சம் மன கஷ்டத்தில் கூட இப்போ ஒன்றிணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் இருக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு இருக்கு அதாவது என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த வருடம் இந்த வக்கிர காலத்தில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் மாறுபடும் ஒரு குறிக்கோள் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும் அதாவது எங்கே தான் நான் படிக்க போகிறேன் இதைத்தான் படிக்க போகிறேன் இப்படித்தான் நான் இருக்க போகிற என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் பயணமாக போகிறது என்கின்ற அந்த குறிக்கோள் அந்த பிளான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தே வரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் முயற்சிகள் பலிதமாகும் தைரிய வீரியங்கள் பலமாக கூடிய தன்மை இருக்கிறது ஸோ யாருக்கு கொஞ்சம் தொய்வா இருக்கும் அப்படின்னா யாருக்கெல்லாம் சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு குழப்பங்கள் அல்லது கடன் விஷயத்தில் போய் லாக் ஆகிறது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா The cat எங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு முறை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும் குருவினுடைய பரிகார ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு அங்கே ஒரு இரண்டரை மணி நேரம் அமர்ந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது இது இந்த நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது அந்த குருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்த்து வைக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் தனத்தில் பிரச்சனை இந்த ஒரு நல்ல சொல்யூஷனை வழிபாடாக நிச்சயமாக இருக்கும் அங்கெல்லாம் போக ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய என்ன ஓட்டங்கள் பலிதமாகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்ப நான் சொன்னது குரு வக்ர காலத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கார் உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் குரு எத்தனாவது இடத்தில் அமர்ந்திருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு குரு யாரோட சேர்ந்திருக்கார் குரு ராகுவோட சேர்ந்திருக்காரா இல்ல சனியோட சேர்ந்திருக்காரா இல்ல செவ்வாயோடு சேர்ந்திருக்காரா இதை பொறுத்தும் உங்களுடைய பலன்கள் மாறுபடும் குரு உங்க ஜாதகத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா அதாவது தனுசு மீனத்தில் இருக்காரா கடகமனையில் உச்ச பலத்தோடு இருக்காரா இல்ல மகரத்தில் நீச்சமாக இருக்காரா இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா இல்ல திக் பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா என்பதை பொருத்தும் பலன் மாறும் அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது அதாவது குரு புத்தி நடந்து கொண்டிருக்காரா அல்லது குரு தசை நடந்து கொண்டிருக்காரா இதை பொறுத்தும் அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்